தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் சரியாக இரண்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இது வரைக்கும் கண்டிப்பாக கரெக்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது ஒடிசாவை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தென்மேற்கு பருவமழை கடந்த இரண்டு நாட்களாக ஒரு தீவிரம் குறைந்து காணப்பட்ட நிலையில் நேற்றைக்கு ஒரு இரு இடங்கள் அப்படின்ற அளவுக்கு ஒரு கனமழை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கேரள பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. வெப்பச்சலன இடிமழையானது இரண்டு தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே அப்படின்ற பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். அதுபோல் இன்றைக்கு மழை வாய்ப்பு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு அமைப்புன்னு பார்க்கும்பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் பகுதிகள் மற்றும் மத்திய உள்பகுதிகள், வட கடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும், தென் உள் மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த புதுக்கோட்டை சிவகங்கை இணையுமிட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அந்த தேனி, திண்டுக்கல், கொ கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதின்னு சொல்லலாம், ஆங்காங்கே அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்பு நேற்று முன்தினம் வந்து நம்ம அதாவது குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது அரக்கோணம் பகுதியில் திருத்தணி பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. அதாவது லேசான ஒரு மழைப்பொழிவாக இது நம்ம அறிவித்த ஒன்று தான். அதாவது சென்னை ஒரு சில இடங்களில் இருக்க வாய்ப்பு இருக்கும், திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு அப்படியே இருந்தது செட்டிங்ஸ். நேற்றுக்கு என்னால் அறிக்கை கொடுக்க இயலவில்லை. ஆனால் அங்கேயும் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்து நீலகிரி மாவட்டத்தில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது அதிகபட்ச மழைப்பொழிவாக. அப்புறம் கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் அதாவது பரவலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மிதமான மழை, ஒரு பெருமழையாக இல்லாமல் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக வட மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு பரவலான ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் மிதமானது ஒரு மழைப்பொழிவாகவும் அமையப்பெறும் ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். மீண்டும் வந்து ஒரு பத்து பதினோரு தேதிக்கு பிறகாக வானிலை அமைப்பின் மாற்றங்கள் வந்து ஒரு ஒரு நாட்கள் வெப்பச்சலன இடிமழை குறைந்து காணப்பட்டாலும் இரண்டாவது வார பகுதிகளிலும் வெப்பச்சலன இடிமழையானது கண்டிப்பாக அதற்கான சூழ்நிலை ஒரு சாதக சூழ்நிலையும் ஒரு தீவிரமும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் இணைந்த மழையாக கேரளாவில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தெரிகிறது. வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.